ஒரு ஒரு கேரக்டருக்கும் ஃபீச்சர்ஸ் இருக்கும். அதை எடுத்து அதை வந்து ட்ரைனிங் கொடுத்து ஒரு டேட்டா பேஸ் மாதிரி கிரியேட் பண்ணிக்கிறோம். ஸோ ஆனால் இப்படி இப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணிக்கிறோம். தென் இந்த testing phase we are giving some unknown characters, தெரியாத ஒரு கேரக்டர் கம்ப்யூட்டர் கொடுக்குறோம். அதுக்கு இதே மாதிரி ப்ரீ ப்ராசஸிங், ஃபீச்சர் எக்ஸ்ட்ராக்ஷன் எல்லாம் பண்ணி அந்த ரெஃபரன்ஸ் டேட்டா செட்டோட கம்பேர் பண்ணி கிளாஸிஃபை பண்ணி we are producing output. So இந்த மாதிரி ஆன் ஒரு இன்புட் கொடுத்தோன்னா அதோட அவுட்புட் வந்து ஆன் கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் Tamil பொறுத்த வரைக்கும் 247 கேரக்டர்ஸ் இருக்குது. 12 வவல்ஸ், 12 உயிரெழுத்துக்கள், 18 மெய்யெழுத்துக்கள், ஒரு ஸ்பெஷல் ஆயுத எழுத்து அக் அண்ட் 216 உயிர்மெய் எழுத்துக்கள். இதில் வந்து இந்த நம்ம Tamil மொழியோட சிறப்பு என்னென்னா இந்த 247ஐயும் தனித்தனியாக ரெகனைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து நம்ம 106 யூனிக் கேரக்டர்ஸ் மட்டும் இருக்குது. அதை மட்டும் ரெகனைஸ் பண்ணாலே நம்ம இந்த 247 எழுத்துக்களையும் ரெகனைஸ் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து எல்லா உயிரெழுத்துக்களும் அவ்வை தவிர மீதி உள்ள உயிரெழுத்துக்கள் 11, அப்புறம் ஆ, இ, ஈ, உ, உ இதோட சேர்த்து வர காம்பினேஷன் ஆல்ஃபபெட், இப்போ கா, காங்கா, சாங்கா, கீங்கி, சீங்கி அந்த மாதிரி வர உயிர்மை எழுத்துக்கள் 90 ப்ளஸ் இந்த அக், ஒத்த கொம்பு, ரெட்டை கொம்பு, இந்த கை, கால், இந்த 5 சிம்பல். ஸோ இந்த 106ஐயும் ரெகக்னைஸ் பண்ணோன்னா தமிழில் உள்ள 247 கேரக்டர்ஸையும் நம்ம ரெகக்னைஸ் பண்ணிடலாம். இது நிறைய துறைகளில் இந்த Tamil hand written character recognition use ஆகுது. ஒன்னஸ் இப்போ கண்ணு தெரியாதவங்க இதை வந்து ஒரு ஸ்பீச் ரெகக்னேஷனோட கம்பைன் பண்ணோன்னா அவங்களுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம கையில் எழுதுனதெல்லாம் டெஸ்க்டாப் அப்ளிகேஷனுக்காக அதை பார்த்து டைப் பண்ண வேண்டியதில்லை, இதை ஆட்டோமேட்டிக்காக ரெகக்னைஸ் பண்ணி கம்ப்யூட்டர் வேர்டில் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதேமாதிரி sorting of postal mails, then even Tamil எஸ்ஏஸை கூட இதை வச்சு இவாலுவேட் பண்ணுறதுக்கு பண்ணலாம். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் ப்ரீ ப்ராசஸிங். நான் நிறைய ரைட்டர்ஸ் கிட்டேருந்து கலெக்டட் இன்புட்ஸ் ஒரு A4 size டாக்குமெண்ட்ஸில் கலெக்ட் பண்ணி that I have scanned using a flatbed scanner in 300 dots per inch எல்லாத்தையும் இமேஜாக ஸ்டோர் பண்ணிட்டேன். இது நானாக கலெக்ட் பண்ணது இல்லாமல் இன்டர்நெட்டில் ஒரு டேட்டா பேஸ் அவைலபிளாக இருக்குது, HPL Tamil ISO கேரக்டர்னு, which is publicly available, யாருனாலும் எடுத்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் எடுத்துகிட்டேன் என்னோடய ஸ்டடி பர்பஸ்க்காக. இந்த இமேஜ் எல்லாம் எடுத்துட்டோன்னா ஜென்ரலாக வந்து ஒரே யூசர் வந்து ஒரு ஒரு டைம்லேயும் ஒரு ஒரு மாதிரி எழுதுவோம். சில டைம் சின்னதாக எழுதுவோம், சில டைம் வந்து பெருசாக எழுதுவோம். அப்புறம் நம்ம வேகமாக எழுதுகிறப்போ ஒரு மாதிரி இருக்கும், ஸ்லோவாக எழுதுகிறப்போ ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூசர் டு யூசர் வந்து இந்த வேரியேஷன்ஸ் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இப்போ பிரிண்டர் எடுத்துட்டோம்னா ஒரே மாதிரி யூனிஃபார்ம் சைஸில் இருக்கும். பட் இதில் வந்து பார்த்தோன்னா டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரே மாதிரி கொண்டு வந்தால் தான் நம்ம ரெகக்னைஸ் பண்ணுறப்போ அக்யூரசி நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வேரியேஷன்ஸ் இருந்தால் கூட இதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ இதுக்காக பண்ணுற ஆப்ரேஷன்ஸ் தான் ப்ரீ ப்ராசஸ். இதில் நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபேக்டர்ஸ் இருக்குது, அதெல்லாம் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே என்னென்ன ப்ரீ ப்ராசஸிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு is thresholding. நம்ம ஒரு will see about all this thresholding, skew detection and correction, line segmentation, slant correction, character segmentation, skeletonization and size normalization. So first என்னென்னா த்ரெஷ்ஹோல்டிங். நம்ம ஒரு இமேஜை ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஒரு இமேஜ் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க ஒரு கிரே ஸ்கேல் இமேஜ். அதாவது நார்மலாக ஒரு பேப்பரை ஸ்கேன் நமக்கு என்ன வேணும் அப்படின்னா எழுத்து, அதோட பேக்ரவுண்ட். ஸோ ரெண்டே ரெண்டு தான் நமக்கு வேணும், ஒரு பிளாக்கு ஒயிட் ரெண்டு தான் வேணும். பட் நார்மலாக ஸ்கேன் பண்ணுற இமேஜ் வந்து அந்த மாதிரி இருக்காது. ஸோ அதுக்காக ஓட்சோஸ் மெத்தட்னு ஒரு மெத்தட் இருக்குது. அதில் என்ன பண்ணுறோன்னா ஒரு ஆப்டிமலாக ஒரு த்ரெஷோல்டு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு கீழே உள்ளதெல்லாம் ஒயிட்டு, மேலே உள்ளதெல்லாம் பிளாக்கு, அந்த மாதிரி பிரிச்சுட்டு அதாவது பைனரைஸ் பண்ணிடுறோம் இமேஜை. இமேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது, அதை வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாக கன்வெர்ட் பண்ணிடுறோம். பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டே மட்டும்தான் இருக்கும். So that process is called as thresholding. இதுக்கு வந்து Otsu's method of histogram based global thresholding algorithm ஒரு அல்காரிதம் யூஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இந்த நெக்ஸ்ட் பார்த்தோன்னா skew reduction and correction. Skew reduction அப்படிங்கிறதுனா நம்ம நிறைய பேர் எழுதுறப்ப பார்த்தோன்னா ஸ்ட்ரைட் லைனில் எழுத மாட்டோம், கோணையாக மேலே இருந்து கீழே போகும், இல்லைன்னா கீழே இருந்து மேலே போகும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் என்ன டிஃபிகல்ட்டினா அந்த லைன்ஸை வந்து நம்மளால் தனித்தனியாக செக்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ பார்த்தோன்னா இமேஜ் வித்தவுட் ஸ்கியூ, ஸோ அதில் வந்து நம்ம ஈஸியாக வந்து லைன்ஸ்க்கு நடுவில் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக செக்மெண்ட் ஒரு ஒரு லைனை தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம். பட் பக்கத்தில் இருக்கிற இமேஜை பார்த்தோன்னா அதில் வந்து க்ராஸாக இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி ஹிஸ்டோகிராம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ஒரு லைன்லேயும் உள்ள பிளாக் பிக்சல்ஸை கவுண்ட் பண்ணி போடுற ஒரு டயக்ராம். ஸோ அந்த டயக்ராம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதை வச்சு நம்மளால் லைன்ஸை வந்து செப்பரேட் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக என்ன பண்ணோம்னா இந்த லைன்ஸை வந்து ரொட்டேட் பண்ணி ஸ்ட்ரைட் லைனாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் செக்மெண்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து இந்த ஸ்கியூ ரிடக்ஷன் அல்காரிதம் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்னென்னா நான் வேவ்லெட்டையும் ஹிஸ்டோகிராம் அல்காரிதம் கம்பைன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ஒரு சோர்ஸ் இமேஜ்க்கு வந்து 2 டைமென்ஷனல் டிஸ்கிரீட் வேவ்லெட் ட்ரான்ஸ்ஃபார்ம் எடுத்தோம்னா நமக்கு 4 கோஎஃபிஷியன்ஸ் கிடைக்கும். ஒன்று என்னன்னு சொன்னால் அந்த இமேஜோட அப்ராக்சிமேஷன் கோஎஃபிஷியன்ட், இன்னொன்று ஹரிசான்டல் டீட்டெயில்ஸ் உள்ள கோஎஃபிஷியன்ஸ், வெர்டிக்கல் டீட்டெயில்ஸ் உள்ள கோஎஃபிஷியன்ட், தென் இன்னொன்று டயகனல் உள்ள கோஎஃபிஷியன்ட். அதான் LL, LH, HL and HH. இதில் எனக்கு ஹரிசான்டலாக இருக்கிற ஆங்கிள் தான் வேணும். ஸோ அதனால் I am taking LH. So அந்த LH coefficient என்ன பண்ணுறேன்னா டிஃப்ரெண்ட் ஆங்கிளில், ஸோ எந்த ஆங்கிள் ரொட்டேட் ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்காக என்ன பண்ணால் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் ரொட்டேட் பண்ணுறேன். -45 degree to +45 degree வரைக்கும் ரொட்டேட் பண்ணி அதுக்கு அப்சல்யூட் வேல்யூ கண்டுபிடிச்சிடறேன். So I get 1 by m by n values கிடைக்கும். அதை வந்து டிஃப்ரெண்ட் பிளாக்ஸாக எடுத்துட்டு அதில் கே லார்ஜஸ்ட், ஒரு ஒரு பிளாக்லையும் கே லார்ஜஸ்ட் வேல்யூ எடுத்துகிட்டு அதை ஆட் பண்ணுறேன். எந்த ஆங்கிளுக்கு இந்த சம் வேல்யூ ஹையஸ்ட்டாக இருக்கோ அந்த ஆங்கிள் தான் ஸ்கியூ ஆங்கிள் கண்டுபிடிச்சி அந்த இமேஜ் வந்து ரொட்டேட் பண்ணும். இந்த அல்காரிதம் யூஸ் பண்ணி தான் அந்த ஸ்கியூ, அதாவது எவ்வளோ தூரம் ஹரிசான்டல் டைரக்ஷனில் கிராஸாக இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக I am using this. So once வந்து இந்த ஆங்கிள் கண்டுபிடிச்சி நம்ம ரொட்டேட் பண்ணிட்டோம்னா இப்போ ஸ்கியூ கரெக்டட் இமேஜ், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கியூ கரெக்டட் இமேஜ் இருக்கும். அந்த ஆங்கிள் நம்ம ரொட்டேட் பண்ணிடுறோம். ஸோ இப்போ நம்ம லைன்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இப்போ ஒரு ஒரு லைனுக்கும் நடுவுலையும் ஸ்பேஸ் இருக்குது. Using that space we can ஒரு ஒரு லைனையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம். So that is called as line segmentation. இப்போ நமக்கு தனித்தனியாக ஒரு ஒரு லைனும் கிடச்சிருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அகர முதல எழுத்தலாம் அப்படின்னு தனியாக ஒரு லைன் மட்டும் நமக்கு கிடச்சிருச்சு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லாண்ட் கரெக்ஷன். ஸ்லாண்ட்டுங்கிறது என்னென்னா எழுத்தையே வந்து சாய்ச்சி சாய்ச்சி எழுதுறது. ஒன்று வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் சாய்ச்சி எழுதலாம், அல்லது இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் சாய்ச்சி எழுதலாம். ஸோ அந்த மாதிரி சாய்ச்சி எழுதுறப்ப எகைன் அந்த ஸ்லாண்ட் மாதிரி இங்கேயும் வந்து கேரக்டரை தனித்தனியாக பிரிக்கிறதுல ப்ராப்ளம் வரும். ஸோ இங்கேயும் கிட்டத்தட்ட அந்த ஸ்கியூ கரெக்ஷன் மெத்தட் மாதிரி 2D wavelet ட்ரான்ஸ்ஃபார்மும் ப்ரொஜெக்ஷன் ப்ரொஃபைல் மெத்தடை யூஸ் பண்ணி தான் கரெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் என்ன பண்ணுறேன்னா அதில் வந்து ஹரிசானல் கோஎஃபிஷியன்ட் எடுத்துட்ட மாதிரி இங்கே வந்து வெர்டிகல் கோஎஃபிஷியன்ட் எடுத்துட்டு அந்த வெர்டிகல் கோஎஃபிஷியன்ட்டை அகைன் -45 degree to +45 degree அங்கே ரொட்டேட் பண்ண மாதிரி இங்கே ஷியரிங் அப்படிங்கிற ஆப்ரேஷன் பர்ஃபார்ம் பண்ணி ஐ கால்குலேட். அதை பேஸ் பண்ணி எந்த ஆங்கிளுக்கு வந்து ஹையஸ்ட் சம் வேல்யூ வருதோ அந்த ஆங்கிளை ஸ்லாண்ட் ஆங்கிள் எடுத்துகிட்டு அந்த ஆங்கிளுக்கு பர்ஃபார்ம் பண்ணிடுறோம். ஸோ அது முடிச்ச உடனே இப்போ அந்த சாஞ்சிருந்த எழுத்தெல்லாம் நேராகிடுது. ஸோ அப்போ தனித்தனி கேரக்டர்ஸை செக்மெண்ட் பண்ணிடலாம். So next process is character segmentation. So இங்கே பார்த்தோன்னா ஒரு ஒரு எழுத்தையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துறோம். ஸோ இதுக்கு வந்து இந்த நடுவில் உள்ள, ஸோ இங்கே நான் ஒரு அசம்ஷன் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு எழுத்துக்கும் அடுத்த எழுத்துக்கும் நடுவில் சிங்கிள் பிக்சல் வித்தாவது இருக்கணும், இருந்தால் தான் வந்து பிரிக்க முடியும். ஜாயினிங் லெட்டர்ஸை பிரிக்கிற மாதிரி நான் பண்ணல, அதுக்கு தனித்தனியாக அல்காரதம்ஸ் இருக்குது. பட் என்னோட அப்ரோச்சில் at least single pixel width இருந்தால் மட்டும் செப்பரேட் பண்ண முடியும். Next skeletonization. So முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து திக்காக லெட்டர் எழுதியிருப்பாங்க, ஒருத்தர் ரொம்ப மெல்லிசாக எழுதியிருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு வேறு வித்தியாசம் வந்து நிறையா இருக்கும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறேன்னா ஸ்கெலட்டனைசேஷன், அதாவது யூனிஃபார்மாக ஒரே சிங்கிள் பிக்சல் வித் சிங்கிள் திக்னஸ்க்கு கொண்டு வந்துடுறேன். So that is called a skeletonization. Then அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கேரக்டர் சைஸ் நார்மலைசேஷன். ஸோ இதில் வந்து ஒரு ஒரு கேரக்டரும் ஒரு ஒரு சைஸில் இருந்துச்சுன்னா வேறு ஆவே வந்து ஒருத்தர் சின்னதாக எழுதியிருப்பாங்க, இன்னொருத்தர் பெருசாக எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப ரெகனைஸ் பண்ணுறப்ப டிஃபிகல்ட்டிஸ் வரும். ஸோ அதுக்காக நார்மலைசேஷன் ப்ராசஸ். ஸோ இங்கே எல்லா கேரக்டரையும் ஒரே மாதிரி சைஸில் யூனிஃபார்மாக கொண்டு வந்துடுறேன். அதுக்கு பைலினியர் இன்டர்பொலேஷன், அதாவது நியரஸ்ட் 2x2 pixel எடுத்துட்டு அதுலேருந்து கொண்டு வந்துடுறேன். ஸோ இப்போ எல்லா கேரக்டரும் ஒரே மாதிரி சைஸ். இப்போ எனக்கு 64x64 வேணும்னா 64x64 convert பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எல்லா நம்ம கொடுத்த எல்லா இன்புட்டும் ஒரே மாதிரி எல்லா ப்ரீ ப்ராசஸிங் முடிச்சு ஒரே சைஸ்க்கு கொண்டு வந்தாச்சு. Then next is feature extraction. So இங்கே தான் வந்து ஒரு ஒரு கேரக்டரோடையும் சிறப்பு ஃபீச்சர்ஸ் என்னென்ன, ஏன்னா அதை வச்சு தான் நம்ம ரெகக்னைஸ் பண்ண போகிறோம். இங்கே வந்து நான் சிம்பிளாக ஜோனிங் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த பேப்பரில் வந்து I have used only this feature zoning. இதில் என்ன பண்ணுறேன்னா கொடுத்துருக்க இமேஜை இப்போ 64x64 இமேஜ்னா அதை வந்து யூனிஃபார்ம் பிளாக்ஸாக பிரிச்சுக்கிறேன். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் 8x8 பிளாக்ஸாக பிரிச்சுக்கிறேன். ஸோ ஒரு ஒரு 8x8 பிளாக்ஸ்லையும் எவ்வளோ பிளாக் பிக்சல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு ஜோன்லையும் எவ்வளோ பிளாக் பிக்சல்ஸ் இருக்குது, சிம்பிள் ஃபீச்சர். ஸோ இப்போ இதை எடுத்துட்டோம்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, சில இடத்துல